அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சிவசக்தி கிருஷ்ணமூர்த்தி. என்னக்கா கனிமொழி அக்கா, நாகரிகத்தை பத்தி எல்லாம் எங்க அண்ணா அண்ணாமலைக்கு சொல்லி கொடுக்குறீங்க. உங்க கட்சி ஆட்களுக்கும் அதை பத்தி பேசுனீங்க, சொல்லி கொடுத்தீங்கன்னா நல்லா இருந்திருக்கும். ஏன்னா உங்க தாத்தா புட்டன்ல இருந்து உங்க அண்ணன் தம்பிங்க வரைக்கும் நாகரிகமா பேசுனது சரித்திரமே கிடையாது. சரித்திரத்தை ஒரு தடவை எடுத்து பாத்துருவோமாக்கா? அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு மதுரையில ஒரு பொதுக்கூட்டம் நடத்த பொதுக்குழு கூட்டம் நடத்துறாங்க. யாரு? இந்திரா காந்தி அம்மையாரு. அப்போ ஒரு அவசர நிலையால ஆட்சியை கலைக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லும் போது திமுக காரங்களே கருப்பு கொடி காட்டி இந்திரா காந்தி அம்மையார கல்லால் அடிக்கிறாங்க. அப்ப ரத்தம் வந்துருச்சு. உங்க அப்பா என்ன சொன்னார் தெரியுமா? திரு கருணாநிதி ஐயா அவர்கள் சொல்றாங்க, அம்மையாருக்கு மாத விளக்கா இருக்கும், அதுல வந்த ரத்தம்னு சொல்றாங்க. அதை விட இன்னொன்னு சொல்லட்டுமா? அனந்த நாயகின்னு ஒரு எம்எல்ஏ அவங்க கேக்குறாங்க, திராவிட நாடு எங்க இருக்குன்னு கேட்டாங்க. அதுக்கு முடிஞ்சா பதில் சொல்லி, இல்லைன்னா விட்டுட்டு போ. அதுக்கு உங்க அப்பா கருணாநிதி ஐயா அவர்கள் என்ன சொன்னாருங்க தெரியுமா? நாடாவை அவிழ்த்து பாவாடையை தூக்கி பார்த்தால் திராவிட நாடு தெரியும்னு சொன்னது யாருங்க? உங்க கட்சியில தாங்க, திமுக கட்சிக்காரர் தான் சொன்னாரு. அதை விட ஒரு கட்சிக்குள்ளார எப்படி பேசணும்ன்ற ஒரு வரமுறையே இல்லாம பேசுறது திமுக கட்சியில மட்டும்தாங்க. ஆண்டாள் நாச்சியாரை அவதூறாக பேசுறது உங்களுடைய கட்சிக்காரங்க தான். அதே மாதிரி இந்து பெண்கள் அனைவரும் வேசிகள், விபச்சாரிகள் என்று பேசியதும் இந்த திமுக கட்சிக்காரங்க மட்டும்தான். சசிகலாவின் காலில் சந்தி பூந்து ஆட்சியை பிடிச்சது யாரு? எடப்பாடின்னு சொன்னது யாரு? உங்க அண்ணனும் உங்க அண்ணன் பையனும் பேசுனாங்க. நீங்க எல்லாம் நாகரிகமா பேசிட்டீங்களா? நீங்க இப்ப எங்களை நாகரிகமா பேச சொல்றீங்க. முதல்ல தன்னை பார்த்து அப்புறமா பின்ன பாருங்க. நீங்க எங்களை பார்த்து குறை சொல்ற அளவுக்குலாம் நாங்க எந்த இடத்துலயும் பேசல. அதை விட உங்க கட்சியில சிவாஜி கிருஷ்ணமூர்த்தின்னு ஒருத்தர் வச்சிருக்கீங்க, திமுக காரர் தானே? அவர் வாயை திறந்த கேவலமான வார்த்தையை தவிர்த்து நல்ல வார்த்தை ஒரு வார்த்தை வந்திருக்கான்னு நீங்க சொல்லுங்க, நம்ம அதுக்கப்புறம் பேசிக்கலாம்.